Good morning friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நேற்று நம்ம வீடியோ பார்த்துருந்தோம். நேற்று பார்த்துருந்தோம், நம்ம சொல்லியிருந்தோம் விலை மாற்றங்கள் பெருசாக விலை மாற்றங்கள் ஒன்று இருக்கலை. ஸோ அதனால் இப்போ தேவைப்பட்டவங்க மட்டும் பாருங்க அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு வீடியோ அப்படி இல்லைன்னு சொல்லணும். எனக்கு பெரும்பாலான காய்கறிகள் சாதாரணமாக பெரிய விலை மாற்றத்துக்கு வந்திருக்குன்னு சொல்லணும். எந்த மாதிரி விலை மாற்றம் அப்படின்னு பார்க்கறதுனால இது விவசாயிகளுக்கு லாபமா அப்படின்னு பார்த்தா அப்படி இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா காய்கறி மொத்த விலை பட்டியல் வந்து இன்றைக்கி குறைஞ்சிருக்கு. 2025 9ஆம் மாதம் 16ஆம் தேதிக்கு உண்டான காய்கறி மொத்த விலை பட்டியல். ஃப்ரெண்ட்ஸ், நான் கோவாலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். கோவா ஒரு கிலோ 100 ரூபா. நேற்று பார்த்தீங்கன்னா 110 ரூபாய்க்கு இருந்துச்சு. இன்னைக்கு கோவா ஒரு கிலோ 100 ரூபா, ஒரு 10 ரூபா குறைஞ்சிருக்குன்னு சொன்னோம். அடுத்து கேரட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 170 ரூபா வந்திருக்குன்னு சொன்னோம். லீக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 80 ரூபா. அதே நேரத்தில் ராபு பார்த்தீங்கன்னா கிலோ 60 ரூபாயில நிற்கிது. பீட்ரூட் அது வளமையான விலை தான் ஃப்ரெண்ட்ஸ். பீட்ரூட் கிலோ 90 ரூபாயும், கட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா 110 ரூபாயும் கட் பீட்ரூட் போய்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் உருளைக்கிழங்கு 220 ரூபா வந்திருக்கு. உருளைக்கிழங்கு எனக்கு 230 ரூபாய்க்கு இருந்த ஸ்ரீலங்கன் உருளைக்கிழங்கு இன்னைக்கு 220 ரூபா. அதில் ஒரு 10 ரூபா குறைஞ்சிருக்குன்னு சொன்னோம். சிவப்பு உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா 260 ரூபாயில நிற்கிது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்க்கலாம் நம்ம நூக்கோல். நூக்கோல் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நூக்கோல் ஒரு கிலோ 90 ரூபாயில நிற்கிது. குடைமிளகாய் விலை மாற்றம் இல்லைன்னு சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். குடைமிளகாய் 2800 ரூபாயா இருக்குது சிவப்பு. அதே நேரத்தில் மஞ்சள் பார்த்தீங்கன்னா அதுவும் 2800 ரூபாயா இருக்குது. பச்சை பார்த்தீங்கன்னா 1500 ரூபாயா இருக்குது குடைமிளகாய். அடுத்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் பாசில். பாசில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 600 ரூபா. இது நேற்றைய நாளோட பக்கம் நேற்று 800 ரூபா இருந்த பாசில் இன்னைக்கு கிலோ 600 ரூபா. அதாவது 200 ரூபா குறைஞ்சிருக்குன்னு சொல்லணும் பாசில் ஒரு கிலோவுக்கு. சைனீஸ் கோவா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 250 ரூபாய் இன்னைக்கு ஒரு கிலோ சைனீஸ் கோவா போகுது. நேற்று 350 ரூபாயில இருந்த சைனீஸ் கோவா இன்னைக்கு 100 ரூபா குறைஞ்சிருக்குன்னு சொல்லணும். இன்னைக்கு 250 ரூபா சைனீஸ் கோவா போய்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 600 ரூபா. நேற்றைய நாளோட நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கணும்னா நேற்று 900 ரூபாயா இருந்தது, இன்னைக்கு 600 ரூபாயா இருக்கு. ஸோ அதுவும் பெரிய அளவில் ஒரு விலை குறைஞ்சிருக்குன்னு சொல்லணும். அடுத்து பார்த்தீங்கன்னா சல்தரி. சல்தரி கிலோ 600 ரூபா போய்கிட்டு இருக்கு. நேற்று அது 800 ரூபாயா இருந்துச்சு, இன்னைக்கு கிலோ 600 ரூபாயில இருக்கு. கொத்தமல்லி விலை மாற்றம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கொத்தமல்லி கிலோ 100 ரூபாயிலே நிற்கிதுன்னு சொல்லணும். ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நேற்று 300 ரூபாயா இருந்துச்சு, இன்னைக்கு 250 ரூபாயா இருக்கு. சலாது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு 80 ரூபா. இது கடந்த நாளாகவே சலாது வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாயிலே இருந்துச்சுன்னு சொல்லணும். இன்னைக்கு அது இன்னும் ஒரு 20 ரூபா குறைஞ்சி இன்னைக்கு 80 ரூபாயில இருக்கு. சிவப்பு சலாது விலை மாற்றம் இல்லாமல் 300 ரூபாயில இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து புதினா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். புதினா நேற்றோட ஒரு 100 ரூபா குறைஞ்சிருக்கு. இன்னைக்கு 400 ரூபா, நேற்று 500 ரூபாய்க்கு இருந்துச்சு. பாஸ்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 500 ரூபாய். ரூபா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எந்த விலை மாற்றமும் இல்லாமல் 100 ரூபாயில நிற்கிது. ரோஸ்மேரி கிலோ 1000 ரூபாயில இருக்கு. ப்ரக்கோலி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 500 ரூபா போகுது.
கோலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 400 ரூபாயும், சிவப்பு ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 700 ரூபாயும், பச்சை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 100 ரூபா போகுது. அதே நேரத்தில் பச்சை வெள்ளரி கிலோ 150 ரூபா போய்கிட்டு இருக்கு. சுகினி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சுகினி 200 ரூபா சுகினி போய்கிட்டு இருக்கு. பச்சை அதே நேரத்தில் மஞ்சள் சுகினி பார்த்தீங்கன்னா 300 ரூபா போய்கிட்டு இருக்குது. நீல ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 100 ரூபாயும், கிரீன் ஹவுஸ் டொமேட்டோ 300 ரூபாயும், கறிமிளகாய் பார்த்தீங்கன்னா 450 ரூபாய். இந்த கறிமிளகாய் கிட்டத்தட்ட 1-2 மாதங்களுக்கு மேலாவே இது 450 ரூபாய் இருக்கிறத நீங்கள் கடந்த காலங்களில் பார்த்துட்டு வந்திருந்தா உங்களுக்கு தெரியும். 450 ரூபாய் இருந்த கறி வச்சுக்கலாம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைய நாள் காய்கறி மொத்த விலை பட்டியல். இந்த விலை பட்டியல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, லைக் பண்ணி வைங்க. அப்போ ஒரு நாள் வீடியோ நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேர்த்துக்கா. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.